சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி ஐயப்ப சுவாமி பக்தர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் சபரிமலைக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த 5 நாளில் உங்களால் போக முடியாமல் இருந்திருக்கலாம் பல்வேறு காரணத்தினால. இந்த ஆனி மாதத்துக்குள்ளே மீண்டும் நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போக வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆனி 27, 28, 29, இங்கிலீஷுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 11, 12, 13 இந்த தேதிகளில் சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்படுது. எதுக்காக திறக்கப்படுது பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருப்பேன், நவக்கிரகங்கள் சன்னதியை வந்து இப்போ கட்டிகிட்ருக்காங்கன்னு. இப்போ அந்த நவக்கிரக சன்னதியை வந்து பிரதிஷ்டை பண்ணி ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்காக சபரிமலையில் வந்து 11, 12, 13 ஜூலை இந்த தேதியில் சபரிமலை கோயில் நடை திறக்கப்படுது. அதனால் ஆனி மாதம் தேதியில் போக முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி போய்க்கலாம். அதுக்கான ஆன்லைன் டிக்கெட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே போல் ஆடி மாதத்துக்கான நடை திறப்புக்கான ஆன்லைன் டிக்கெட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துக்கு ஜூலை 16, 17, 18, 19, 20, 21, 16லேருந்து 21ஆம் தேதி வரை சபரிமலை கோயில் நடை திறந்திருக்கும். அதனால் இந்த ஜூலை மாதத்துல மட்டும் சுமார் 9 நாட்கள் கோயில் நடை திறந்திருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போல் சபரிமலையை பற்றிய பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.